கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு என்னை மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா.
அதிகமான புரதமும் கொழுப்பும் மனித உடலில் என்னவாக மாறுகின்றது? நாம் தினசரி உணவில் பலவிதமான ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்கின்றோம். கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு என எல்லாம் சேர்ந்து நம் உடலை இயக்குகின்றது. ஆனால் ஒரு கேள்வி, இவை தேவையை விட அதிகமாக எடுத்துக்கொள்ளப்பட்டால் என்ன நடக்கின்றது? அதிக புரதம் மற்றும் கொழுப்பு நம் உடலில் என்ன விளைவுகளை ஏற்படுத்துகின்றன? இதோ அதன் அறிவியல் விளக்கம். புரதம் ஒரு கட்டுமான மூலப்பொருள். புரதம் என்பது நம் தசைகள், முடிகள், தோல், நகங்கள், ஹார்மோன்கள் மற்றும் பல உடல் அமைப்புகளின் அடிப்படை கட்டுமானத்திற்கான மூலப்பொருள் ஆகும். ஒரு மனிதனுக்கு தினமும் உடல் எடைக்கு ஏற்ப சுமார் ஒரு கிராம் வரை புரதம் தேவைப்படுகின்றது. ஆனால் சிலர் அதிக புரதம் கொண்ட உணவுகளை எளிதாக எடையை குறைக்கலாம் என்று உணர்ந்து அதிகமாக சாப்பிடுகின்றனர். அதிக புரதம் உடலில் என்ன நடக்கின்றது? நம் உடல் தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட புரதத்தை உடலில் சேமித்து வைத்துக் கொள்ள முடியாது. அதனால் உடல் அதனை அமினோ அமிலங்களாக பிரிக்கின்றது. தேவையில்லாததை சருமமாக மாற்றி உமிழ் மூலம் வெளியேற்றுகின்றது. ஒரு பகுதியை கலோரியாக மாற்றி ஆற்றலாக பயன்படுத்துகின்றது. மீதமுள்ளவை, குறிப்பாக கார்பன் அமைப்புகள், கொழுப்பாக மாற்றப்படுகின்றன. மேலும் தொடர்ந்து அதிக புரதம் எடுத்துக்கொண்டால் சிறுநீரகங்களில் அழுத்தம் ஏற்படலாம், யூரியா அளவு அதிகரிக்கலாம், நீர் இழப்பு, கழிவுகளை வெளியேற்றுவதற்கான அதிக உடல் உழைப்பு தேவைப்படுகின்றது. இனி கொழுப்பு பற்றி பார்ப்போம். கொழுப்பு என்பது ஆற்றலின் ஆதாரம். கொழுப்பு என்பது நம் உடலின் முக்கியமான சக்தி இருப்பு பெட்டி. ஒரு கிராம் கொழுப்பானது ஒன்பது கலோரி சக்திக்கு சமமானது. இதே அளவு புரதம் கார்போஹைட்ரேட்டில் வெறும் நாலு கலோரி மட்டுமே உள்ளது.
கொழுப்புக்கள் நம் உடல் உறுப்புகளுக்கு பாதுகாப்பு அளித்து ஹார்மோன்களை உற்பத்தி செய்து மூளையின் இயங்கும் சக்திக்கு ஆதாரமாக விளங்குகின்றது. அதிக கொழுப்பு உடலில் என்னவாக மாறுகின்றது? நாம் உடலின் தேவையை விட அதிகமான கொழுப்பை எடுத்துக்கொண்டால் உடல் அதை சேமிக்க தொடங்குகின்றது. முதலில் வயிற்றில், பிறகு உடலின் மடிப்புகளில், கைகளில் சேமித்து வைக்கின்றது. இதை கொழுப்பு பதப்படுத்தும் திசுக்கள், ஆடிப்போஸ் டிஷ்யூஸ் என அழைக்கின்றனர். நீண்ட காலமாக கொழுப்பு அதிகமாக சேர்த்து வந்தால் உடல் எடை அதிகரிக்கும், இரத்த நாளங்கள் கொழுப்பு அடைப்பு ஏற்படும், இதய நோய், நோய் எதிர்ப்பு குறைபாடு ஏற்படலாம், கல்லீரலில் கொழுப்பு கற்கள், ஃபேட்டி லிவர் ஏற்படக்கூடும். பால் புரதம், முட்டை, நெய், ரெட் மீட் எல்லாம் உடலுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதிகம் சாப்பிட்டால் உடலுக்கு அது தேவையில்லை என்றாலுமே அது சேமிப்பு மற்றும் கழிவுகள் மூலமாக செலவிடப்படுகின்றது. இது உடல் உறுப்புகளுக்கு சிரமம் தருகின்றது. நிறைவாக உடல் தேவைக்கு ஏற்ப உணவை குறைத்து அளவாக எடுத்து கொள்வதுதான் உண்மையான ஆரோக்கியம். புரதமும் கொழுப்பும் அவசியம், ஆனால் அளவோடு இருக்க வேண்டும். அதிகம் எடுத்தால் அது உடலுக்கு சுமையாக மாறுவதோடு உடல் நல கேடாகவும் மாறக்கூடும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.